வண்டி எடுத்தாலே ரத்த காயமாக தான் ஆகுது, ஏதோ ஒரு விஷயம் பண்ணோன்னு போனாலும் எங்கேயோ அடிபட்டு அதுலேருந்து வெ ரத்தம் வெளியேறுது, அடிபடுது, அடிக்கடிக்கு அடிபடுது, இப்படின்லாம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் இதை கவனிங்க. இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, செவ்வாயோட காரகத்துவம் இங்கே வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வேலை செய்யுது. ஸோ இது நம்மளுக்கு ரத்த காயங்களையும் அடிபடுறதையும் ஃப்ரீக்வெண்ட்டாக நடத்திட்டே இருக்கும். அது ஒரு வாட்டி நடந்தால் அதை வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பல வாட்டி நடக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம இதை அனுபவிச்சுட்டே இருப்போம். ஏதோ ஒரு பயத்திலேயே நம்ம வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், இது வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இது ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் செவ்வாயோட காரகத்துவம் நெகட்டிவ் ஃபேஸில் அங்கே வேலை செய்யுது. இதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கட்டாயம் நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தோன்னா, நீங்கள் நீங்கள் ரொம்ப கெட்டியாக பிடிக்கக்கூடிய தெய்வமாக முருகர் மட்டும்தான் இருக்கார். ஸோ முருகர் கோவில்களுக்கு போங்க, பழமையான முருகர் கோவில்களுக்கு போங்க, போய் தீபம் ஏற்றுங்க, ஆறு தீபம் ஏற்றுங்க, வார வாரம் செய்யுங்க, ஒரு ஒன்பது வாரம் இதை செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் இந்த மாதிரி அடிபட்டு உடல்ல இருந்து வெளியில வர ரத்த காயங்கள் அப்படின்றது குறையும். நீங்க கட்டாயம் இதை வந்து பண்ணி பாருங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்ல இருக்கீங்களோ உங்க வாழ்க்கையில, யாரெல்லாம் இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ கட்டாயம் இதை பண்ணுங்க. ஏன்னா இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். முருகரை தவிர்த்து இதுக்கு பெரிய ஒரு ரெமெடி யாராலும் கொடுக்க முடியாது. ஸோ ஒரு பழமையான கோவில்களுக்கு போங்க. உங்கள் வீடு பக்கத்துலேயே கட்டாயம் பழமையான கோவில்கள், முருகர் கோவில் கட்டாயம் இருக்கும். போய் அங்கே தீபம் ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமை மாலை அல்லது காலை எந்த டைம் உங்களுக்கு ப்ரிஃபரபுளாக இருக்கோ, நீங்கள் எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ கட்டாயம் இந்த ரெமடியை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்கூடாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற இந்த மாதிரி துன்பம் என்பது கம்மியாகும். இதற்கு பெஸ்ட்டு பரிகாரம் இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. செஞ்சு பாருங்கள். Thank you.